வணக்கம் மக்களே, 23 வருஷம் கழிச்சு உங்களை நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்ததுக்கு உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஐசிசி பாகிஸ்தானை வச்சு செஞ்சிருக்காங்க. பாவம் பாகிஸ்தான் cricket வாரியம் ரொம்பவே நொந்து போயிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். என்னதான் champions trophy தொடர்ல இருந்து பாகிஸ்தான் பாதியிலேயே போனாலும் கூட ஐசிசி கிட்ட இருந்து பாகிஸ்தானுக்கு கோடிக்கணக்குல பரிசும் கிடைச்சதா இருக்கு. ஐசிசி champions trophy தொடர்ல பாகிஸ்தான் அணி ஒரு போட்டியில கூட வெற்றி பெறாம வெளியேறியதன் மூலமா அந்த நாட்டு ரசிகர்கள் கடுமையான அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. ரிஸ்வான் தலைமையிலான பாகிஸ்தான் அணி முதல் போட்டியில நியூசிலாந்து கிட்ட தோல்வியை தழுவினாங்க. அதுக்கப்புறம் துபாயில நடந்த மேட்ச்ல இந்தியாவுக்கு எதிராக படு மோசமா தோல்வி அடைஞ்சாங்க. இன்னும் இது பத்தாது அப்படின்னு வங்கதேசத்துக்கு எதிரான போட்டி மழையால ரத்து செய்யப்பட்டுச்சு. இதனால மொத்தமா 8 அணிகள் கலந்துகிட்ட இந்த ஐசிசி champions trophy தொடர்ல பாகிஸ்தான் அணி 7 இல்லைன்னா 8வது இடத்தை பிடிப்பாங்க. இதனால கடைசி இடம் பிடிக்கிற அணிக்கு ஐசிசி 1.40 லட்சம் டாலர் உறுதி பணமா கொடுப்பாங்க. 1.25 லட்சம் டாலர் தொகை பாகிஸ்தான் அணி பெறாங்க. இதனால மொத்தமா பாகிஸ்தான் அணிக்கு 2.65 லட்சம் டாலர் பரிசு. அதாவது இந்திய ரூபாயில கணக்கு பார்த்தோம் அப்படின்னா 2.31 கோடி ரூபாய் பரிசு பாகிஸ்தானுக்கு கிடைக்கும். சாம்பியன்ஸ் டிராபியை கைப்பற்ற போற அணிக்கு 19.46 கோடி ரூபாயும், ரன்னர் அப் அணிக்கு 9.7 கோடி ரூபாயும், செமிஃபைனல் வரக்கூடிய அணிகளுக்கு 4.86 கோடி ரூபாயும், அஞ்சாவது மற்றும் ஆறாவது இடத்தை பிடிக்கக்கூடிய அணிகளுக்கு 3.4 கோடி ரூபாயும், ஏழாவது மற்றும் எட்டாவது இடத்தை பிடிக்கின்ற அணிக்கு 1.22 கோடி ரூபாயும், குரூப் ஸ்டேஜ்ல ஒவ்வொரு வெற்றிக்கும் 1.22 கோடி ரூபாயும், கேரண்டி தொகையாக 1.9 கோடி ரூபாயும் வழங்கப்படுது. ஐசிசி champions trophy தொடரோட ஏ குரூப் போட்டியில இந்திய மற்றும் நியூசிலாந்து அணிகள் 2 போட்டியில ஜெயிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு போட்டி மீதம் இருக்கக்கூடிய நிலையில அரையிறுதிக்கான இடத்தை உறுதி செஞ்சுட்டாங்க. அந்த குரூப்ல பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் அணிகள் அபிஷியலாவே வெளியே போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் பி குரூப்ல ஜாஸ் பட்லர் தலைமையிலான இங்கிலாந்து அணி தொடர்ந்து 2 போட்டிகளை தோற்று champions trophy அரையிறுதி வாய்ப்புல இருந்து வெளியேறிட்டாங்க. ஆப்கானிஸ்தான் மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையில நடந்த போட்டி மழையின் காரணமா இடையிலே தடைபட்டுருச்சு. அதனால ஆளுக்கு ஒரு புள்ளிகளை கொடுத்துட்டாங்க. இதனால ஆஸ்திரேலியா அணி செமிஃபைனலுக்கு முன்னேறிட்டாங்க. இப்ப அடுத்ததா சவுத் ஆப்பிரிக்கா அணியும் இங்கிலாந்து அணியும் மோத போறாங்க. இதுல சவுத் ஆப்பிரிக்கா அணி தோத்தாலும் உள்ள போயிடுவாங்க, ஜெயிச்சாலும் உள்ள போயிடுவாங்க. ஏன்னா அவங்களோட ரன் ரேட் பிளஸ்ல இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில இப்ப ஏகப்பட்ட நஷ்டம் ஏற்பட்டு இருக்கிறதா ஐசிசி தரப்பு தெரிவிச்சிருக்கு. அதோட நடப்பு சாம்பியன் ஹோஸ்ட் கண்ட்ரி வேற இப்படி 5 நாள்ல வெளியேறி பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க பாகிஸ்தான். மழை பெஞ்சு மேட்ச் சரிவர நடக்க முடியாம மைதானத்தை சரியா பராமரிக்காம இப்படின்னு எக்கச்சக்க குற்றச்சாட்டுகளை ஐசிசி முன்வைக்கிறாங்க. விழிப்பிதுங்கி போயிருக்காங்களாம் பாகிஸ்தான் அணி நிர்வாகம். சும்மாவே பாகிஸ்தானுக்கு போக எந்த அணியும் விரும்ப மாட்டாங்க. இப்படி ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் மற்ற நாடுகள் என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்னே தெரியல. என்ன இருந்தாலும் பாகிஸ்தானை பார்க்கவே ரொம்ப பரிதாபமா தான் இருக்கு. இப்போ 23 வருஷத்துக்கு அப்புறமா கிடைச்ச ஒரு அரிய வாய்ப்பையும் பாகிஸ்தான் பயன்படுத்திக்காம இப்படி கைவிட்டுட்டாங்க. நன்றி, வணக்கம்.